இந்த புத்தகத்துக்கு மேலே விழுந்த இந்த காகித துண்டு, இதில் உள்ள எண்கள் இருக்குல்ல, இது என்னதுன்னு நமக்கு இப்போ புரியாமல் இருக்கலாம். ஆனால் இதில் உள்ள எண்களுக்கும் இந்த விழத்தில் நம்ம சொல்ல போகிறதுக்குமே ஒரு தொடர்பு இருக்குது. மனம் வல்லாதிக்க சக்திகளை எதிர்க்கும் பேராயுதம். நம்ம எபிசோடு 1ல என்ன பார்த்துருந்தோம்? நாம் அனைவருமே காலம் என்னும் சிறைக்குள் அடைப்பட்டிருக்கோம். காலத்தை கடக்க முடியல, காலம்தான் நமக்கு தடை அப்படின்றதெல்லாம் பார்த்துருந்தோம். ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் எழும், நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ட்ராப்பில் இல்லையே, குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், பிடிச்ச உணவை சாப்பிட்றோம், பணம் சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுறோம், நான் நல்லா தானே இருக்கேன், நான் ஒன்றும் ட்ராப்பில் இல்லையே அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கலாம். அப்படி யோசிக்கிறவங்க இந்த கூண்டில் அடைப்பட்டிருக்க இந்த கிளிகளை பாருங்களேன். இந்த கிளிகளுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைச்சிரும், தங்குவதற்கு சிறந்த பாதுகாப்பான அறை இருக்குது, வேற எந்த விலங்குகளாலும் இதுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஜூவில் இருக்கிறவங்களே இந்த கிளிகளை நல்லா பார்த்துப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு கொடுத்தாலும் கூட இந்த கிளிகளின் உண்மையான விடுதலை என்னது? இந்த கூண்டுலாம் இல்லாமல் இயற்கையுடன் பறந்து சுற்றி திரிவது தான். நமக்கு கூண்டுக்குள்ளே என்னதான் கிடைச்சாலும் இந்த விடுதலை போல ஆகாது. இதே போலதான் மனிதர்கள் நம்மளுமே இந்த முப்பரிமாண உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய சுகங்கள் அனைத்துமே சிற்றின்பம் தான். இந்த இன்பங்களை நம்ம அனுபவிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம செல்றதுக்கு யோசிக்கணும். அங்கே தான் உண்மையான பேரின்பம் இருக்குது. நம்ம முன்னோர்களுமே அதை நோக்கி தான் சென்றிருக்காங்க. இப்படி செல்றதுக்கு காலம் தடையாக இருக்குது. நிகழ்காலம் என்னும் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் தான் நம்ம சிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய கடந்த காலத்துக்கு போகவும் முடியாது, மாற்றவும் முடியாது. நம்மளுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் எப்படி இருக்கும்? எடுத்துக்காட்டுக்கு நம்ம கடந்த காலத்துக்கு போக முடிஞ்சா எப்படி இருக்கும்? அதே போல் நம்மளுடைய எதிர்காலத்துக்கு போக முடிஞ்சா அது எப்படி இருக்கும்? இப்போ இந்த time travel எப்படி பண்ணலாம் அப்படின்றத படங்கள்லாம் காமிச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க, அந்த மிஷினில் கடந்த காலத்துக்கு போவாங்க, அங்கே போய் ஏதோ ஒன்று மாற்றுவாங்க, இங்கே நிகழ்காலத்தில் அது மாறி இருக்கும். அதே மாதிரி அந்த மிஷினில் எதிர்காலத்துக்கு போவாங்க, எதிர்காலத்தில் நடக்கிறதெல்லாம் போய் பார்ப்பாங்க. இதெல்லாம் சாத்தியம் தானாங்க?
இப்படிப்பட்ட மிஷின்ஸை நம்மளால் உருவாக்க முடியுமா? அப்படிப்பட்ட இயந்திரங்களை நாம் உருவாக்கணும்னா காலத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல் மற்றும் ஒரு விடயத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அது என்னது தெரியுமா? சென்ற பகுதியிலே ஒரு கேள்வி கேட்டிருப்போம். நம்ம இருக்கிற இந்த ட்ராப் காலம் மற்றும் வேற ஒன்று இருக்குது, அது என்னதுன்னு சொல்லுங்க. அது என்னதுன்னு பார்க்குறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். இப்போ உங்கள் கையில் time travel பண்ணக்கூடிய ஒரு வாட்ச் கிடச்சிருச்சு. அந்த வாட்சை வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணால் time travel பண்ணலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்தது தான் மகாபாரத போர். தமிழ்நாட்டில் தான் மகாபாரத போர் நடந்திருக்குன்ற உண்மையை நம்ம டாக்டர் திரு பாண்டியனையா ஆய்வு ரீதியாக கண்டுபிடிச்சார். இப்போ 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த மகாபாரத போரை பார்க்க போகிறோம். அப்போ எந்த இடத்துல போர் நடந்ததோ அந்த இடத்துக்கு போயிடுவோம். இப்போ 5000 ஆண்டுகள் பின்னோக்கி போக போகிறோம். அந்த வாட்சில் 5000 ஆண்டுகள் மட்டும் செட் பண்ணுறோம். இப்போ time travel நடக்குது. இப்போ நம்ம 5000 ஆண்டுகள் பின்னோக்கி போயிட்டோம். ஆனால் கண்ணை திறந்து பார்க்கும்போது நாம் தமிழ்நாட்டில் இல்லை, ஏன் இந்த உலகத்திலேயே இல்லை, வெறும் இந்த வெட்ட வெளியில் இருக்கோம். பிரபஞ்சத்தில் வெட்ட வெளியில் மிதந்துட்டு இருக்கோம். ஏன் இது நடந்தது? சரியாக தான் நம்ம வாட்சில் செட் பண்ணோம். ஏன் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, வெட்ட வெளியில் இருக்கோம்? ஏன்னா நம்ம வாட்சில் டைமை மட்டும்தான் செட் பண்ணியிருக்கோம், இடத்தை செட் பண்ணலை. இன்னும் புரியும்படி சொல்லணும்னா, இப்போ நம்ம பூமி space இல் ஒரு இடத்துல இருக்குல்ல, ஆனால் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம பூமி இருந்திருக்காது. இந்த பிரபஞ்சத்தில் வேறு இடத்துல இருந்திருக்கும். ஏன்னா நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து, இந்த பூமியிலிருந்து, இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே நிலையானது கிடையாது, எங்கேயோ போயிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சூரிய குடும்பமே இந்த பிரபஞ்சத்தில் வேற இடத்துல இருந்திருக்கும். அப்போ இங்கே நமக்கு என்ன புரிய வருது? இங்கே காலம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இடமும் முக்கியம். space, time மட்டும் இல்லை, நம்ம ஸ்பேஸையுமே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தர் வந்து உங்ககிட்ட நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நமக்கு என்ன தோணும்? என்ன வெறும் காலத்தை மட்டும் சொல்கிறாங்க, என்ன இடத்துக்கு வரணும்னு சொல்லலையே அப்படின்னு தோணும். இதுவே இப்படி சொல்லியிருந்தா அந்த பார்க்குக்கு வந்துருங்கன்றாங்க. அப்போ என்ன தோணும்? என்ன இடத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க, காலத்தை சொல்லியேன்னு தோணும். எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லியேன்னு தோணும். அப்போ இங்கே என்ன தெரிய வருதுன்னா, இடமும் காலமும், time அண்ட் space இரண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். இதுவே நான்காம் பரிமாணம். நேரத்திற்கும் இடத்திற்குமான தொடர்பு ஏதோ இந்த காலத்தில் உள்ள சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்ச மாதிரி காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலேயே 5000 ஆண்டுகளுக்கு முன்பே time அண்ட் ஸ்பேஸுக்கு உள்ள தொடர்பு தமிழர்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
5000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழன் கருத்தினால் எழுதப்பட்ட திருக்குறள். குறள் எண் 484. காலமறிதல் அதிகாரம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின். ஒருவன் காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலை செய்தால் இந்த உலகமே வேண்டுமென கருதினாலும் கைகூடும். காலத்திற்கும் இடத்திற்குமான தொடர்பு தமிழர்களால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விடயத்தை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே டாக்டர் திரு பாண்டியனையா அவருடைய ஆய்வு விடயங்களில் சொல்லியிருப்பார். space, time, ஃபோர்த் டைமென்ஷன்ஸ். இந்த டைமென்ஷன்ஸை பற்றி நம்ம இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. என்னது டைமென்ஷன்ஸா? அதெல்லாம் உண்மையா? இந்த டைமென்ஷன்ஸை பற்றின புரிதல் நமக்கு ஏற்பட்டதுன்னா, இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, கடவுளை பற்றின புரிதலுமே நமக்கு சுலபமாக ஏற்பட்டுரும். கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார், பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி இருக்கார். நம்ம எந்த இடத்துல இருந்து என்ன பண்ணாலுமே அவர் பார்ப்பார். கடவுளுக்கு எதிர்காலமும் தெரியும், கடந்த காலமும் தெரியும். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இது போன்ற பல கேள்விகளுக்குமான விடை இந்த டைமென்ஷன்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா கிடைச்சிரும். அப்படி இந்த நான்காம் பரிமாணமான காலம், இந்த ஃபோர்த்து டைமென்ஷன், 2D, 3D இதெல்லாம் என்னது அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த விடயத்தில் தெளிவாக பார்த்துருவோம். இப்போ எல்லாருக்கும் ஒரு நடைமுறை பயிற்சி. சென்ற விடயத்தில் நம்ம கொடுத்த ஆக்டிவிட்டி என்னது? 10 நிமிடம் உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஏதாவது ரீல்ஸ் இல்லை ஷார்ட்ஸு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் 10 நிமிடம் மொபைல்லாம் பார்க்காம சும்மா உக்காந்துருக்கணும்னு சொல்லியிருந்தோம். இதை பலருமே செஞ்சுருந்தீங்க. இப்போ அடுத்த நடைமுறை பயிற்சி என்னதுன்னா, 10 நிமிடம் ப்ளஸ் 10 நிமிடம் 20 நிமிடங்கள் எதையும் பார்க்காம சும்மா இருக்கணும். செல்ஃபோனோ டிவியோ கம்ப்யூட்டரோ எதையும் பார்க்கக்கூடாது. 20 நிமிடங்கள் ஒரு ரூமில் தனியாக சும்மா இருக்கணும். 20 நிமிடங்கள் கரெக்டாக அலாரம் வச்சுக்கோங்க. அந்த 20 நிமிடங்களுமே நீங்கள் கண்ணை மூடணுன்ற அவசியமும் இல்லை. கண்ணை திறந்தே அமைதியாக உட்காந்துருக்கலாம். சரியாக உங்களால் 20 நிமிடங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார முடியுதான்றதை பாருங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு எபிசோட்லேயும் சொல்லக்கூடிய பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டே வாங்க. இன்னும் அடுத்த எபிசோட்லலாம் இன்னும் அட்வான்ஸான மனம் சார்ந்த பயிற்சிகள் சொல்ல இருக்கிறோம். அதற்கு தயாராவதற்கு இந்த சிறு சிறு பயிற்சிகளை நீங்கள் செஞ்சாகணும். சென்ற எபிசோடில் நம்ம சொன்ன ஆக்டிவிட்டி செஞ்ச ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க 10 நிமிடங்கள் ரீல்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு நேரம் வேகமாக போகுது. இதுவே 10 நிமிடங்கள் சும்மா இருக்கும்போது அவங்களுடைய நேரம் ரொம்பவே மெதுவாக போகுது. அப்போ இங்கே என்ன நடக்குது? நான் மொபைலில் ரீல்ஸு ஷார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம மனதில் என்ன அலைகள் அதிகமாக எழும், மனம் வேகமாக இயங்கும். நம்ம எதையும் பார்க்காமல் சும்மா இருக்கும்போது மனதில் என்ன அலைகள் குறைவாக வரும்.
மனம் மெதுவாக இயங்கும். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி, இந்த ரீல்ஸு ஷார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது மனதில் எண்ண அலைகள் அதிகமாக இருக்குது. எண்ண அலைகள் அதிகமாக இருக்கும்போது நேரம் போகிறதே தெரியல. இந்த 10 நிமிடங்கள் சும்மா இருக்கும்போது மனதில் எண்ண அலைகள் கம்மியாக இருக்குது. எண்ண அலைகள் கம்மியாக இருக்கும்போது நேரம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. அப்போ என்ன கேள்வினா, மனம் வேகமாக இயங்கும்போது இங்கே நேரமும் நமக்கு வேகமாக போகுது. மனம் மெதுவாக இயங்கும்போது நமக்கான நேரமும் மெதுவாக போகுது. அப்போ இதுவே மனம் இயங்குவதை நிறுத்திவிட்டால், மனதில் எண்ண அலைகளே தோன்றாமல் இருந்தால் நமக்கான நேரம் எப்படி இருக்கும்? இதை சிந்திச்சு பாருங்க. அடுத்த விழயத்தில் இந்த டைமென்ஷன்ஸை பற்றின பல உண்மைகளை பேச இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காலத்திற்கும் மனதிற்கும் உள்ள தொடர்பை வெளிப்படுத்த போகிறோம். மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.